அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் வலிமாருடைய வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய அற்புதங்கள், இறை நம்பிக்கை அப்படின்னு செய்தியை பார்த்தோம்னா நிறைய செய்திகள் இருக்குது. ஹதரத் முஹிதீன் இப்னு அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய செய்தி. அவங்க வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய பணக்காரர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மிகப்பெரிய நவரத்தினங்கள் நிறைந்த கற்கள் நிறைந்த விலை உயர்ந்த கற்கள் விற்கக்கூடிய ஒரு கடை வச்சுருந்தாங்க. அதுபோல் ஜவுளி கடையும் வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்க ஆள் எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப ஏழ்மையாக பார்க்குறதுக்கு ரொம்ப சாதாரணமான மனிதராக அவங்க தோற்றமளிப்பாங்க. கடையில் உட்காந்தா கூட கடையில் ஒரு ஓரமாக போய் உட்காந்துருப்பாங்க, எதையுமே கண்டுக்கிற மாட்டாங்க. ஒரு தடவை அந்த கடைக்கு ஒருத்தர் வந்தார். அவர் வரும்போதே முஹிதீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரொம்ப குறைவாக பேசிக்கிட்டே வந்தார். ஆனால் இவங்களுக்கு இவருக்கு வந்து யார் முஹிதீன் இப்னு அரபின்னு தெரியாது. பேசிக்கிட்டே வந்தார். தொழுகையினுடைய நேரம் வந்துச்சு, பாங்கு சொல்லப்பட்டுருச்சு. கடையில் உள்ள எல்லாருமே தொழுகைக்கு கிளம்பிட்டாங்க. அந்த மூலையில் உட்கார்ந்துருந்த ஏழ்மையான மனிதரும் அவரும் கடைக்கு கிளம்பிட்டார். கிளம்புனோடனே இவர் யோசித்து பார்த்தாரு, கடையில் மாணிக்க கற்கள்லாம் நிறைஞ்சிருக்குது, இப்போ நம்ம அவ்வளோத்தையும் சுருட்டிட்டு போயிட்டோம்னா எவ்வளோ பெரிய லாபம் அப்படின்னு சொல்லி மேலே போட்டிருந்த துண்டை எடுத்து விரித்து அங்கே இருந்த பலவிதமான கற்களை தன்னால் முடிஞ்ச அளவு எடுத்து வச்சு அதை மூட்டையாக கட்டி கிளம்புறதுக்கு வழியை பார்த்தார். கிளம்பும்போது அவர் அறியாமையும் மனசில் உறுத்திச்சு, நம்ம அந்த கற்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறோமே, யாராவது பார்த்துட்டா நம்ம நிலைமை என்னாகும், அசிங்கப்பட்டுருவோமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த கல்லை ஃபுல்லாக கீழே கொட்டிட்டார். திரும்பவும் மனசு கேட்கல, திரும்பவும் அதே மாதிரி திரும்ப அள்ளி போட்டார். அதுக்கப்புறம் திரும்ப அதை மனசு உறுத்தவும் அதில் போட்டார். தொழுகைலாம் முடிஞ்சு எல்லாரும் வந்த உடனே அப்பா ஒரு முஹிதீன் இப்னு அரபி யார், இந்த கடையினுடைய உரிமையாளர் யாருன்னு கேட்டார். அப்போ அந்த மூலையில் உட்காந்துருக்கிறாங்களே அவர் தான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்கள போய் பார்த்தாங்களாம். எங்க நீங்கள் தொழுகைக்கு போனீங்களே, போகும்போது கடையை பூட்டி போட்டு போகலாமுல்ல, ஏன் திறந்து போட்டு போனீங்க, என்னை யாராவது திருடிட்டு போனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் யதார்த்தமாக கேட்டோடனே ஹதரத் முஹிதீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், இங்கே பாருப்பா, என்னையும் உன்னையும் படைச்ச ரப்புல் ஆலமீன் இருக்கானே, அவன் எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு இருக்கிறான், அவன் பார்த்துட்டு இருக்கிறான், அவன் பொறுப்பில் தான் நான் விட்டுட்டு போனேன். அதனால தான் துண்டு நிறைய அள்ளி போட்ட நீ திரும்ப அங்கே திரும்ப கொட்டிட்ட, ரெண்டாவதுலையும் துண்டு நிறைய அள்ளினேன் திரும்பவும் கொட்டிட்ட, உன்கிட்ட இருந்து அல்லாஹ் பாதுகாத்தானா பார்க்கலையா? அதை போல தான் என்னுடைய பொருட்களையும் பாதுகாக்கிறது அல்லாஹ்வுடைய பொறுப்பு, அவன்கிட்டயே விட்டுருக்கேன்னு அவன் சொன்னாங்களாம். அதுக்கடுத்து இவ்வளோ மட்டமாக பேசுனதுனால உன்னை மன்னிப்பும் கேட்டார். அதுக்கடுத்து நான் ரொம்ப தேவையில் வந்திருக்கேன்னு ஒன்று முஹிதீன் இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு கை நிறைய மாணிக்க கற்களை அள்ளி கொடுத்து உனக்கு எவ்வளோ வேணுமோ வச்சுக்கப்பான்னு சொல்லி கையில் அள்ளி கொடுத்தாங்கன்னு வரலாறை பார்க்கின்றோம். எனவே பெரியவர்களை மதிப்போம், உயர்வை பெறுவோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.